om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னைக்கு நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்ததால தான் இப்போது இந்த பதிவு உன் கண்கள்ல பட்டுச்சு. அதுவும் இந்த இரவு 12 மணிக்குள்ளாகவே இந்த பதிவை நீ கேட்கும்படி செய்த நானு நாளைக்கு நிச்சயமா நீ மகிழ்ச்சி அடையும்படி உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தையும் நடத்த போறேன். நீ எதிர்பார்த்த இடமாற்றம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ நல்ல மாறுதல்களுக்கு உட்பட்டு மனமாற்றத்தோடும் மன மகிழ்வோடும் வாழ்க்கையை எதிர்கொள்ளப் போகிறாய். சில நேரங்கள்ல வாழ்க்கை சில விஷயங்களை வலுக்கட்டாயமாக உனக்குள்ள திணிக்கும். ஏண்டா இப்படி நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு வருத்தப்படாத. சில விஷயங்கள் முதல்ல உனக்கு புரியாம பயத்தை உண்டாக்கினாலும் அது அப்புறமாக நன்மைக்காக மாறும்போது நீயே அதை உணர்ந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு மன மகிழ்வோடும் நிம்மதியோடும் வாழக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை பார்த்து யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியமே இல்லை. ஏன்னா உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதுவும் நல்ல விதத்திலேயே மாறும். உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் நீ நல்ல முன்னேறி நல்ல நிலைமைக்கு வரும்படியுமான மாற்றங்களை தான் இப்போது உனக்காக நான் உருவாக்கிட்டு இருக்கேன். எல்லா நல்ல மாற்றங்களுக்கும் நீ தயாராக இரு என் செல்வமே. மனசுல எப்பவுமே என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு தைரியமும் துணிவும் உனக்குள்ள இருந்ததுன்னா எதுவுமே உனக்கு கஷ்டமாகவோ பாரமாகவோ இருக்காது. ஆனா நீ என்ன செய்யற? இது தப்பா நடந்துடுமோ, அது தவறா போயிடுமோன்னு பயந்துகிட்டே இருக்க. என்ன ஆனாலும் பயப்படக்கூடாது. ஏன்னா இந்த முருகப்பெருமான் நான் அல்லவா உனக்கு துணையா இருக்கேன். நிச்சயமாக நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நான் கொடுக்க தான் போறேன். அது வரைக்கும் கலங்காம என்னாகும் ஏதாகும்னு கவலைப்படாம நீ தைரியமாக இருந்தாலே போதும். இப்போ நீ எதுக்காக கவலைப்படுற? நீ பயப்படும்படியோ கவலை கொள்ளும்படியோ எதுவுமே நடக்கல. நீ கேட்டதை தானே உனக்காக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையோட இரு. என் மேல நீ இவ்வளவு பக்தியும் நம்பிக்கையும் பாசமும் வச்சிருக்கதை பார்க்கும்போது எனக்கே மிகவும் பெருமையாக இருக்குது என் செல்வமே. அதற்கு பலனாகத்தான் நீ விரும்பிய வாழ்க்கையவே உன் கைகளை நான் ஒப்படைக்க போறேன். தேவையில்லாம கண்டதையும் நினைச்சு நீ கலங்க வேண்டாம். இந்த murugan நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே.
இப்போ உன் வாழ்க்கையில நீ ஆரம்பிச்சிருக்க எல்லா விஷயங்களும் நல்ல முடிவை தான் உனக்குள்ள கொடுக்கும். உன் வாழ்க்கையே நீ ஆச்சரியப்படக்கூடிய வகையில அதிசயமானதாக மாறப்போகுது. உன் வாழ்க்கையை பார்த்து நீயே வியக்கும்படி நான் அற்புதங்களை செய்ய போறேன். என்னை முழுவதுமாக புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நீ என்கிட்ட வச்ச பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் வீணாகிடுமோ நினைச்சு பயப்படாத. இந்த முருகப்பெருமான் மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரைக்கும் அது வீணாக போக நான் விடமாட்டேன். நீ நினைச்சதை நிச்சயமாக சீக்கிரமே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இனி எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நல்லதாகவே நடந்து முடியும் என் செல்வமே. உன் கைகள்ல இருந்து நிக்காம பணம் ஓடிக்கிட்டே இருக்கு. நீ எவ்வளவோ காசு வரவா வருமானமா வச்சாலும் மறுபடியும் ஏதாவது ஒரு விதத்துல செலவு வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் கூட கையில காசு தங்கவே மாட்டுதுன்னு தானே கவலைப்படுற. கூடிய சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய சேமிப்புகள் உயரும். சேமிப்பும் வருமானமும் அதிகமாகும்படி உனக்கான நல்வாழ்க்கைக்கான வழியையும் நான் காட்டுவேன் என் செல்வமே. உன்கிட்ட காசு பணம் சேர்வதற்கு இருந்த தடைகள் எல்லாமே இப்போது சரியாகும். நோய் நொடி கஷ்டம் பிரச்சனைகள்ல இருந்து நீ மீண்டு வரப்போற. உன்னுடைய கர்மாக்களை எல்லாம் நீ அனுபவிச்சு முடிச்சிட்ட. இனி எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல நல்லதாகத்தான் உன் வாழ்வில் நடக்க போகுது. கூடிய சீக்கிரமே உன் நிலைமை மாறப்போகுது என் செல்வமே. இனி நீ வாழ்க்கையில வெற்றி பெறும்படி உனக்கான வாய்ப்புகளை நான் உருவாக்க போறேன். நீயும் அறிவாளித்தனமாக புத்திசாலித்தனமா யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய சேமிப்பை உயர்த்திக்கொள். அதை உயர்த்திக்கிட்டு உன்னுடைய கனவுகளை நனவாக்குவதற்கான வேலைகளையும் செய்துவிடலாம் என் செல்வமே. நிச்சயமாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீண்ட காலமாகவே உன் வாழ்க்கையில இருந்த போராட்டங்கள் எல்லாமே இப்போது முடிவு பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் தியாகத்துக்கான பலனை இப்போது நீ தாராளமாக அனுபவிக்க போற. அது மட்டுமல்ல, என் மேல நீ வச்சிருந்த பக்திக்கும் பாசத்துக்குமான பரிசையும் இப்போது அனுபவிக்க போற. கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிம்மதியோட மகிழ்ச்சியோடு வாழ்வதை யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. இத்தனை நாளா அது சரியா நடக்கல, இது தப்பா நடந்துருச்சுன்னு எத்தனை முறை கவலை விட்டு கண்ணீர் விட்டு கஷ்டப்பட்டாய். இப்போ எல்லாத்தையுமே உனக்காக உன் அப்பன் murugan நான் சரி செய்ய போறேன். பல சமயங்கள்ல உன்னுடைய காசு பிரச்சனையாலும் கடன் பிரச்சனையாலும் சரியாக சாப்பிடாம சரியாக தூங்காம யாருக்கிட்டையும் பேசக்கூட பிடிக்காம அதை பத்தியே யோசனை செஞ்சிருப்ப.
அப்படி நீ வாழ்க்கையில அனுபவித்த எல்லா கஷ்ட நாட்களையும் இப்போது முடிவுக்கு கொண்டு வர போறேன். உன் வாழ்க்கையில இது தேவை இது தேவையில்லைன்னு எதுவுமே இல்லை. எல்லா விஷயங்களையும் உன் தேவைக்காக மட்டும்தான் உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். எது சரியான காலம் நேரம் புரிஞ்சுக்கிட்டு வர்றதை ஏற்றுக்கொண்டால் அது எல்லாமே உனக்கு தேவையானதுதான். சில விஷயங்களும் சில வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கும் போது அதை தவற விட்டுட்டீனா அப்புறம் காலம் கடந்து தேடினாலும் அது உனக்கு தேவையற்றதாக உனக்கு கிடைக்காமலேயே போய்விடுமேன் செல்வமே. எப்போதுமே உன்னை சுத்தி இருக்கிற விஷயங்களையும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களையும் கூட புரிஞ்சு கொள்ளக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருக்கணும். ஏன்னா நல்லவங்களை போல நடிக்கிறவங்களை நீ உண்மையானவங்க நம்புனீனா அப்புறம் உன் வாழ்க்கையில அதுவே ஆபத்தாக முடிந்துவிடும். எப்பவுமே நல்லவங்க யாரு, நல்லது செய்யறவங்க போல நடிக்கிறவங்க யாருன்றத நீதான் புரிந்து அவர்களை உன் வாழ்க்கையில பக்கத்துல வச்சுக்கணுமா தூரத்துல வச்சுக்கணுமான்னு யோசிச்சு நடந்துக்கணும். மரத்தின் இலைகள் உதிர்வது போல காலம் நிச்சயமாக மாறும். காலம் மாறும்போது சில கவலைகளும் தானாகவே உதிர்ந்து போய்விடுமேன் செல்வமே. காலம் மாற மாற உன்னுடைய கவலைகள் உன்னை விட்டு விலகி போவதையும் உன் வாழ்க்கையிலிருந்து உதிர்ந்து போவதையும் நீ பார்க்க தான் போற. மரத்துக்கு எப்படி வசந்த காலத்தை வச்சேனோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் புது இலைகள் போல புது புது சந்தோஷம் புது வழியில வந்து சேரப்போகுது. உனக்காக இந்த திருச்செந்தூர் murugan நான் இருக்கும்போது நீ எப்படி தோற்று போவாய்? அல்லது நீ எப்படி ஏமாந்து போவாய்? உனக்கான விஷயம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில மட்டும் என்ன நடந்தாலும் கவலைப்படாம சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருக்கும்படி நீ தயாராக இரு. ஒரு நாள் காலையில பூத்து மாலையில மறையக்கூடிய மல்லிகை பூக்களிடம் எப்படி சிரிச்சுக்கிட்டே மலர்ந்து கொண்டே வாழ வேண்டும் என கற்றுக்கொள். அந்த அழகான மலர்கள் அழகாய் பூத்து மலர்வதை போல உன் வாழ்க்கையையும் அழகானதாய் மாற்றுவேன். ஆனா அந்த பூ ஒரே நாளில் வாடி வதங்குவதை போல உன் வாழ்க்கையை வாடவிட மாட்டேன் என் செல்வமே. நீ வாடி போகாமல் வாழ்ந்து காட்டுவாய். உன் எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு விலகி போகும். உன்னுடைய எல்லா கஷ்டத்திற்கும் உண்டான ஆறுதலை இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு கொடுக்கிறேன். உன் முகத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் உன் முதுகுக்கு பின்னாடி ஒரு மாதிரியும் பேசக்கூடிய மனிதர்களை நீ முழுவதுமாக நம்பிடாதே. மனிதர்கள் உனக்கு நல்லது செய்வாங்கன்னு நீ எதிர்பார்த்தினா அவங்க இதை மட்டும்தான் செய்வாங்க. ஏன்னா உன் முகத்துக்கு முன்னாடி ஐயோ பாவம்னு பேசுறவங்க உன் முகத்துக்கு பின்னாடி முதுகுக்கு பின்னாடி ஐயா அவங்களுக்கு நல்லா வேணும், அவங்க செஞ்ச செயலுக்கும் அவங்க ஆடின ஆட்டத்துக்கும் தண்டனை அனுபவிக்கட்டும்னு நிச்சயமாக உன்னை கிண்டல் செய்யக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. நீ தான் சிந்தித்து செயல்படணும். யாருக்கிட்ட எதை சொல்லலாம், யாருக்கிட்ட எதை சொல்லக்கூடாதுன்னு புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இரு.
உன் மனசுக்கு பிடிச்சதையெல்லாம் நீ செய்யு. ஏன்னா உனக்கு பிடிச்சதை நான் உன்னிடமே கொண்டு வந்து தரத்தான் போகிறேன். உனக்கு பிடித்தவர்களுக்கும் உன்னை பிடித்தவர்களுக்கும் அவர்களுக்கு பிடித்ததை செய்யக்கூடிய அதிகாரத்தை நான் கொடுத்திருக்கேன். யாரு என்ன சொன்னாலும் அதை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா உன்னை உண்மையாலேயே பிடித்தவர்கள் யாருமே உன்னை குறை சொல்ல மாட்டாங்க. அதே நேரத்துல உன்னை பிடிக்காதவங்களுக்கு நீ என்னதான் நல்லது சொன்னாலும் நல்லது செஞ்சாலும் அதை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. உன்னை பிடித்தவர்களுக்கு நீ யாருன்னு நிரூபிக்க வேண்டிய எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உன்னை பிடிக்காதவங்க நீ என்னதான் எடுத்து சொன்னாலும் அதை காதில் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவங்க தலைவிதிப்படி அவரவர்கள் கர்ம வினைப்படி அவரவர்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும், நடக்கும். அப்படிதான் உன் கர்மாக்களையெல்லாம் இப்போது தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நாளைக்கே நடத்தி கொடுக்கும் விதமாக உன்னிடம் பேசுவதற்காக நான் வந்தேன். உன் எதிர்காலத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க தயாராக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ கவலைப்படவே அவசியமில்லை என் செல்வமே. நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும். நீ நினைச்சத நான் உனக்கு சிறப்பாகவே நடத்தி முடிப்பேன். இப்போதைக்கு உன் மனசுல இருக்கக்கூடிய பயத்தையும் கவலைகளையும் தூக்கி போடு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வரப்போற. om muruga.